அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பெண்மை கனல். வாங்க கதைக்கு போகலாம். பக்கத்து வீட்டுக்கு எழுத்தாளர் சீலன் குடிவந்த போது பூமாவுக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அவளுடைய அபிமான எழுத்தாளர் முழு பெயர் SA குணசீலனாம். அதை சீலன் என்று சுருக்கி ஒரு சின்ன கிரணம் போதுமே சூரியனை குறிக்க என்பது போல் மேற்கோள் குறிகளால் அணி செய்து புனைப்பெயர் சூட்டியிருக்கிறார். சீலன், குணசீலன் எப்படி சொன்னாலும் தகும். அவருக்கு வயது சுமார் 40க்குள் தான் இருக்கும். எனினும் அவர் என்று சொல்ல தோன்றுகிற நற்பண்பு, இலக்கிய திறமை, உருவத்திலும் அமைதியும் கம்பீரமும் பொருந்தியவர். மனைவி ஜெயா அவருக்கு ஏற்ற ஜோடிதான். நட்பு நிறைந்த பார்வை, மாறாத புன்சிரிப்பு. அவர்கள் வந்து 2 மாதங்களுக்குள் பூமா நன்றாக பழகி ஒன்றிவிட்டாள். சீலன் தம்பதியின் உறவினர்களை பற்றி கூட விசாரித்து தெரிந்து கொண்டிருந்தாள். ஜெயாவின் மனிதர்களெல்லாம் வட இந்தியாவில் இருக்கிறார்களாம். சீலனின் பெற்றோர் உயிரோடு இல்லை. ஒரே ஒரு தங்கை தாரிணி திருமணமாகி கணவனோடு பெங்களூரில் வசிக்கிறாளாம். ஒரு முறை அவள் சென்னைக்கு வந்திருந்த போது பூமா அவளை சீலனின் வீட்டில் பார்த்திருக்கிறாள். 5.5 அடிக்கு குறையாத உயரம், அறிவு தீட்சண்ய முகம், வெடவெடவென்ற ஒல்லியான உடல். அந்த உடலை அப்படியே பின்பக்கமாய் இழுத்து தள்ளிவிடுமோ என்று நினைக்க வைப்பதாய் முதுகில் புரளும் கனமான நீண்ட சாட்டை பின்னல். பூமாவின் கணவன் சுரேஷ் அவ்வப்போது பக்கத்து வீட்டு ஆசாமி தன்னை பெரிய மன்மதன் நினச்சிக்கிட்டு கிருதா வச்சிருக்காரோ என்னமோ, நீ தான் மெச்சுக்கிறியே தவிர அப்படி ஒன்றும் அவர் பேச்சில் புத்திசாலித்தனத்தையே காணோமே என்பது போல் ஏதாவது சொல்லி கொண்டிருப்பான். பூமாவுக்கு சிரிப்பு வரும். புத்திசாலி இல்லையாம். சீலனின் எழுத்து எதையாவது படித்திருந்தால் அல்லவா அந்த அறிவின் வீச்சு புரியும். அவளுக்கு புரிந்திருந்தது. விஷய ஞானம், கொள்கை உறுதி, தென்றலாய் குளிர்ந்து சாட்டையாய் வீறும் நடை, உணர்வுகளை உட்புகுந்து படம் பிடிக்கும் சூட்சமம், உயிருள்ள கதாபாத்திரங்கள், அதிலும் பெண் பாத்திரங்களை மதிப்புடனும் புரிந்து கொள்ளலுடனும் படைக்கும் பாங்கு, ஆணாதிக்க கொடுமைகளுக்கு பலியாகும் பெண், அதை எதிர்க்கும் அவள் புரட்சி விழிப்பு, போராட்டங்கள், சில சமய வெற்றிகள், சில சமய தோல்விகள், தோல்வியிலும் தலைநிமிரும் அவளுடைய தன்மான உணர்வு, புதுமை பெண்ணின் வெவ்வேறு முகங்கள் அவை அனைத்தும் உண்டு அவர் எழுத்தில். பெண்ணின் சுதந்திரத்தை உணர்விக்கும் பணியில் பல பெண் எழுத்தாளர்களுக்கும் ஒரு படி மேலாகவே முன்னணியில் நின்றார் சீலன். பூமாவுக்கு கதை படிப்பதில் எப்போதுமே ஆர்வம் உண்டு. சிறுமி பருவத்தில் வெறும் கதைக்காக படித்து வந்தவளுக்கு விவரம் தெரியும் வயது ஆக ஆக பெண்ணுக்கு நியாயம் வழங்கப்படும் கதைகளை படிக்க நேர்கையில் தனிப்பட்ட திருப்தி தோன்றலாயிற்று. தன்னுள் ஒரு பெண்ணியல்வாதி ஒளிந்திருப்பதை அவள் ஆச்சரியத்தோடு உணர்ந்தாள். ஒருவேளை ஒவ்வொரு பெண்ணினுள்ளும் ஒரு பெண்ணியல்வாதி இருப்பதாய் இருக்கலாம். மனித குலத்தின் ஒட்டுமொத்த ஆழ் பிரஞையில் சில ஆதி நினைவுகள் பதுங்கி இருப்பதாய் மன தத்துவக்காரர்கள் சொல்வது போல் பெண்ணினத்தின் அடி மன ஆழங்களில் குகை மனிதன் பெண்ணின் தலைமுடி பற்றி இழுத்து போவது போல் ஒரு பிம்பம் பதுங்கி இருக்கலாம். இந்த சீலன் பெண்ணினத்துக்காக பேசுபவர். அவர் எடுத்து வெளியாகும் சஞ்சிகை ஒன்றுவிடாமல் வாங்கி படிப்பது பூமாவுக்கு வழக்கமாயிற்று. என்ன சீலன் கதை படிச்சிட்டு இருக்கியாக்கும், எழுந்து போய் எனக்கு காப்பி கொண்டா என்பான் சுரேஷ். பத்திரிகைக்கு மேலிருந்து இரு கண்கள் அவனை ஊடுருவும். இப்போ அரை மணி முந்திதானே குடிச்சிங்க, ஏன் லீவு நாளில் இன்னொரு டோஸ் காப்பி நான் குடிக்கக்கூடாதா? எழுந்திருக்க மனசில்லையாக்கும் சீலன் கதையை விட்டுட்டு. நீங்கள் தானே காப்பியை குறைச்சிக்க போகிறதா சொன்னீங்க. ஆமாம், அப்போ சொன்னேன், இப்போ வேணுங்கிறேன். ஏன் இஷ்டம். உன் சீலன் மட்டும் காப்பி குடிக்காம தான் கதை எழுதுறாரா? என் சீலன் என்ன? அவர் எனக்கு மாமனா சித்தப்பனா? அவர் ஒரு எழுத்தாளர், நான் அவர் எழுத்தின் விசிறி, அவ்வளவுதான். சாரி டியர், கோச்சுக்காத, எனக்கு தாகம் தாங்க முடியல, உடனே போய் கொஞ்சம் காப்பி கலந்து கொண்டாயே ப்ளீஸ் என்று அவன் புன்னகை செய்வான். அவள் பத்திரிகையை மூடி மேஜை மேல் வைத்துவிட்டு எழுந்திருப்பாள். ஒரு சமயம் அப்படி அவள் எழுந்து அறையை விட்டு முழுவதுமாய் மறைவதற்குள்ளாகவே அவன் பத்திரிகையை எடுத்து ஆத்திரமாய் தரையில் அடித்து விட்டெறிவது தெரிந்தது. பொறாமைக்கு பல முகங்கள் உண்டா? இது சிரித்து டியர் சொல்லும் பொறாமை. குகை மனிதன் ஆடையையும் அரங்கையும் மட்டும்தான் மாற்றியிருக்கிறான் போலும். அன்று அவளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். தபால்காரன் புது ஆளாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு வந்த கடிதங்களோடு சீலன் பெயரிட்ட ஒரு நீல உரையையும் சேர்த்து போட்டுவிட்டு போய்விட்டான். எல்லாவற்றையும் பொறுக்கி எடுத்த பூமா அந்த உரையை பார்த்து திகைத்தாள். சரியாய் ஒட்டப்படாத உரை. கீழே விழுந்த உழுக்கலால் பாதிக்கு மேல் திறந்திருந்தது. உள்ளே இருந்து வெள்ளைத்தாள்கள் தெரிந்தன. ஏதேனும் கையெழுத்து பிரதியா? ஒரு கணம் வியப்பு எழுந்தது. பத்திரிகைகள் சீலன் எழுத்தை கூட திருப்பி அனுப்புமா என்ன? பிறகுதான் அனுப்புனர் பகுதியை கவனித்தாள். S.A. Tharini, Rajaji Nagar, Bangalore. Seelan தங்கையா? SA என்று அவருடைய முதல் எழுத்துக்களேதான். கல்யாணத்துக்கு பிறகும் பெயர் பாணியை மாற்றிக்கொள்ளவில்லை போலிருக்கிறது. பரவாயில்லை, தனித்துவம் உள்ளவள்தான். ஒரு உத்வேகத்தில் பூமா உரையை மெல்ல முழுவதுமாய் திறந்து தாள்களை வெளியே எடுத்தாள். சிறுகதை போல் இருந்தது. பெண்மை கனல் என்று தலைப்பு. 10 பக்கங்கள். பூமா கதையை படித்தாள். சிறிது நேரம் என்ன நினைப்பதென்றே தெரியவில்லை. தாரிணியும் கதை எழுதுவாள் என்பது புது செய்தி. குடும்பத்திலேயே இலக்கிய ரத்தம் ஓடுகிறா போல் இருக்கிறது. கதை ஆழமாக ஆற்றல் வாய்ந்ததாகத்தான் இருந்தது. அந்த ஒல்லி பெண்ணுக்குள் இத்தனை வலிமை இருக்கிறது என்று யாரும் ஊகிக்க முடியாது. ஆனால் ஏன் சகோதரனின் பாணியையே பின்பற்றுகிறாள்? அவருடையதே நடை, உத்தி, பார்வை. என்னதான் அண்ணன் ஒரு உந்து சக்தியாய் இருந்தாலும் இப்படி அச்சாக நகலெடுப்பதில் என்ன சிறப்பு இருக்கிறது? சுய தன்மை இல்லாத கலை படைப்பாளிக்கு என்ன பெருமை சேர்க்க முடியும்? உரையை கவனமாய் ஒட்டி பக்கத்து வீட்டின் வெளிகேட்டில் பொருத்தியிருந்த கடித பெட்டிக்குள் போட்டுவிட்டு வந்தாள். அடுத்து வந்த நாட்களில் அக்கதையை பற்றி சீலனிடமோ ஜயாவிடமோ பேச நினைத்த எழுச்சியை அடக்கி கொண்டாள். தாரிணி சமீபத்தில்தான் கதை எழுத தொடங்கியிருக்கலாம். அண்ணனின் விமர்சனத்துக்காக தன் கதையை அனுப்பியிருக்கலாம். மூன்றாம் மனுஷியான தான் அதை பற்றி தெரிந்ததாய் காட்டிக்கொள்வது நாகரிகமல்ல. 4 வாரங்களில் தான் ரசிக்கும் இலக்கிய பத்திரிகையை ஆவலாய் பிரித்து புரட்டிய போது அதிர்ந்து போனாள். சிறுகதை பெண்மை கனல், எழுதியவர் சீலன். அவசரமாய் படித்தாள். அதே கதை. அவள் அபிமான எழுத்தாளர் தங்கையின் படைப்பை திருடி. சீச்சி! ஆனால் அதுதானா உண்மை? பின்னே இதற்கு என்ன அர்த்தம்? அர்த்தங்களின் பின்னே அர்த்தங்களாய் ஒரு குழப்பம். மண்டை வெடித்துவிடும் போல் இருந்தது. இனியும் பொறுக்க முடியாது என்றான போது மாலையில் அடுத்த வீட்டுக்கு சென்றாள். நல்ல வேளை சுரேஷ் அன்று மாலை ஒரு நண்பனை பார்த்துவிட்டு இரவு 8 மணிக்குத்தான் வீடு திரும்ப போவதாய் சொல்லியிருந்தான். இல்லாவிட்டால் அவனுக்கு டிஃபன் காஃபி கொடுக்காமல் எங்கேயும் குறிப்பாய் சீலன் வீட்டுக்கு போய்விட முடியாது.
சீலன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பியிருந்தார். அவரும் ஜெயாவும் ஹாலில் தான் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுடைய 7 வயது பையன் பக்கத்து அறையில் வீட்டு பாடம் செய்து கொண்டிருந்தான். அவளை கண்டதும் சீலன் எழுந்து நின்று வாங்க என்று அழைத்து அவள் உட்கார்ந்த பின் மீண்டும் உட்கார்ந்து கொண்டார். மேஜை மேல் அந்த பத்திரிகை இருந்தது. பூமா மௌனமாக அதை எடுத்து சுருட்டுவதும் பிரிப்பதுமாக இருந்தாள். உடனடியாய் எதுவும் பேச முடியவில்லை. அவர் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் இயலவில்லை. கடைசியில் அவரே, என்ன கதையை படிச்சிங்களா என்றார். அதை பற்றி பேசதான் வந்திருக்கீங்க போல இருக்கு. அவள் மௌனமாயிருந்தாள். ஏன் கதை பிடிக்கலையா என்று இப்போது ஜெயா கேட்டாள். இந்த கதை வெடுக்கென்று தலை நிமிர்ந்த பூமா சீலனை நேராக பார்த்தாள். தீவிரமான தொனியில் சொற்கள் வேகமாய் வெளிவந்தன. 4 வாரத்துக்கு முந்தி உங்களுக்கு வந்த இந்த கதையின் கையெழுத்து பிரதியை உரையோடு தபால்காரர் முதல்ல தவறுதலாய் எங்க வீட்டில் கொண்டு வந்து போட்டுட்டார். நான் தான் அப்புறம் உங்கள் லெட்டர் பாக்ஸில் போட்டேன். கதையை படித்த பிறகு. அறையில் நிசப்தம் சூழ்ந்தது. அவர் அலண்டு போய் ஏதேனும் விளக்கம் சொல்ல முற்படுவார் என்று எதிர்பார்த்த பூமா அந்த மௌனத்தால் ஆத்திரமடைந்து, இதென்ன இப்படி ஒரு காரியம் செய்துட்டீங்க மிஸ்டர் குணசீலன் என்றாள். எப்படி ஒரு காரியம்? உங்க தங்கை கதைய என்னதான் அவங்க இப்பதான் எழுத தொடங்கியிருக்காங்கன்னா கூட இப்படி உபயோகப்படுத்திக்கலாமா? உங்களுக்கு அழகா இது? உங்க திறமை என்ன? இலக்கிய உலகத்தில் உங்க இடம் என்ன? அவள் திறமை, இலக்கிய உலகத்தில் அவள் இடம். பூமா புரியாமல் பார்த்தாள். நீங்க ஒரு உண்மையான இலக்கிய ரசிகை மிஸ்ஸஸ் சுரேஷ். இந்த விஷயத்தை இவ்வளவு தீவிரமாய் நீங்க ஃபீல் பண்றதுனால உண்மையை உங்ககிட்ட சொல்றேன், மனசோட வச்சுக்கங்க. தாரிணியின் இந்த ஒரு கதை மட்டுமே என் பெயரில் வரல. என் பெயரில் வரும் எல்லா கதைகளுமே அவள் எழுதுறது தான். பூமா உறைந்து போனால் சில கணங்கள். அறையின் நிசப்தத்தில் அடுத்த அறையில் பாடம் எழுதும் பையன் பக்கத்தை திருப்பும் ஒலி தெளிவாய் கேட்டது. ஆனா ஏன் இதென்ன ஜார்ஜ் எலியட் காலமா? பிராண்டே சகோதரிகள் மாதிரி ஆண்பார் பெயர்கள் வச்சுக்க வேண்டிய நிர்பந்தமா? பெண்கள் கதை எழுதுறது சகஜமாயிட்ட இந்த நாளில், இன்னும் சொல்லப்போனா ஆண்களே பெண் பெயரில் கதை எழுதுகிற இந்த நாளில் நம் இந்திய சமுதாயத்தில் ஆண்கள் மனம் எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு மிஸ்ஸஸ் சுரேஷ்?
கணவனோடு அவன் வீட்டில் குடித்தனம் நடத்துகிற ஒரு பெண் ஆணாதிக்கத்தை எதிர்த்தும் பெண்ணின் புரட்சியை வலியுறுத்தியும் கதை எழுதிட்டு அப்புறம் அந்த வீட்டில் தொடர்ந்து வாழ்ந்துட முடியுமா? அவள் பதிலற்று போனாள். தாரிணியின் புருஷன் ஒரு கொடுமைக்காரன். ஆனால் அவனை பிரிஞ்சு வருகிற துணிவு அவளுக்கு இல்லை. அதுக்காக ஆயுசுக்கும் சித்திரவாதைய வாய் திறக்காமலே பொறுத்துக்கிட்டு போனா நெஞ்சு வெடிச்சிடாதா? ஆகவேதான் அவள் தன் உணர்ச்சிகளையும் ஆவேசங்களையும் எழுத்தில் கொட்டறா. அதையெல்லாம் என் பெயரில் பிரசுரத்துக்கு அனுப்ப முடியுமான்னு அவள் கேட்டபோது என் தங்கைக்கு செய்யும் உதவியா நினச்சி ஒத்துக்கிட்டேன். இப்போ அவளுக்கு ஒரு வடிகால் கிடைக்குது. 4 பேர்கிட்ட மனசு திறந்து பேசுகிற மாதிரி ஒரு உணர்ச்சி கிடைக்குது. கதைகளுக்கு சன்மானம் வர்றப்போ நான் வாங்கி பிறகு அவள்கிட்ட சேர்த்துடுறேன். இந்த கதைகளை நான் எழுததான் நினச்சே அவ புருஷன் அவளை ஏசுறானா, உன் அண்ணன் என்னதான் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எழுதுறானா அப்படின்னு. இதெல்லாம் அவளே எழுதுறான்னு தெரிஞ்சா என்னதான் செய்வானோ? பூமா வெகு நேரம் தலை நிமிரவில்லை. ஆண் மன விரிவு அது இவ்வளவு அரிய பொருளா? இதன் ஒரு லேசான முகத்தை தன் வீட்டிலேயே கண்டிருக்கிறாள் என்றாலும் நல்ல வேளை, எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியாக இல்லை. இருள் வானில் இடையிடையே நட்சத்திரமும் இருக்கிறது. மானிட பண்புகளும் மனைவியிடம் நேசமும் சகோதரியிடம் அனுதாபமுமாய் வாழும் இந்த சீலனை போல். பாவந்தாரிணி எதிர்ப்பை கூட மூடி மறைத்து செய்ய வேண்டிய பரிதாபம். அந்த உயரம், ஒல்லி உடம்பு, இடுப்புக்கும் கீழே தொங்கும் பின்னல் ஜடை, பற்றி இழுக்க வாகான நீண்ட முடி என்று அசம்பாவிதமாக ஒரு எண்ணம் அவளுள் மின்னி மறைந்தது. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.